3000 ஆண்டுகள் பழமையான காசிக்கு வீசம் பெற்ற திருக்காஞ்சி திருக்கோவில் அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கங்க வராக நதீஸ்வரர் கோயில் சங்கராபரணி ஆதி புஷ்கர விழா.
22/4/2023 முதல் 3/5/2023 வரை சங்கராபரணி நதிக்கரையில் புஷ்கர விழா நடைபெற இருக்கிறது. நதிகளில் புஷ்கர விழா நடைபெறும் பொழுது 3 கோடி தீர்த்தங்களும் பிரம்மாவின் கமண்டல தீர்த்தமும் நதிகளில் சங்கமிப்பதாக ஸ்ரீ கந்தபுராணம் மற்றும் ஸ்ரீ நாரத புராண நூல்களில் கூறுகின்றன. அந்த சமயத்தில் 30 முக்கோடி தேவர்கள் நீராடி ஆசிர்வதிப்பதாக ஐதீகம். ஆகவே மக்கள் மற்றும் ஆன்மீக பக்த கோடிகள் அனைவரும் விழாவில் கலந்து கொண்டு சங்கராபரணி ஆற்றில் நீராடி சிவபெருமானின் அருளை பெற வேண்டும் என அன்புடன் அழைக்கின்றோம். சங்கராபரணி ஆதி புஷ்கரத்தில் ஸ்நானம் செய்வதால் ஏற்படும் நன்மைகள். புஷ்கரம் நடைபெறும் காலங்களில் 3 கோடி தீர்த்தங்களும் சங்கராபரணி நதியில் வாசம் செய்கின்றார்கள். நமது மனித வாழ்வில் 3 கோடி தீர்த்தத்திலோ பிரம்மாவின் கமண்டல தீர்த்தத்திலோ ஸ்நானம் செய்வது என்பது இயலாது. ஆனால் சங்கராபரணி நதியில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏற்படும் புஷ்கர விழாவில் ஸ்நானம் செய்தால் 3 கோடி தீர்த்தங்களிலும் பிரம்மாவின் கமண்டல நீரிலும் ஸ்நானம் செய்த புண்ணியம் கிடைக்கின்றது. இருள் அகற்ற வெளிச்சம் எப்படியோ அவ்வாறு பாவத்தை போக்க புண்ணியம் அவசியமாகின்றது. எனவே புஷ்கர நேரத்தில் நீராடினால் மிக அளப்பரிய புண்ணியங்கள் கிடைக்கின்றது. தனம், தானியம், கல்வி, குடும்ப ஒற்றுமை, மகப்பேறு, திருமண பாக்கியம், பூமி லாபம், வாழ்நாள் வெற்றி, அறிவு, அழகு, புகழ், பெருமை, இளமை போன்ற நற்பலன்களும், மேலும் முக்கியமாக பிதுர் தோஷம் எனும் முன்னோர்களால் ஏற்படும் சாப தோஷங்கள் நீங்கி முன்னோர்களின் ஆசி கிடைக்கின்றது. 12 நாட்கள் நடைபெறும் விழாவில் வேத பாராயணம், சைவாகம பாராயணம்,
திருச்சிற்றம்பலம். அன்பு மிகுந்த ஆன்மீகம் என்பவர்களே, நமது காசிக்கு வீசம் மிகுந்த திருக்காஞ்சி கஷேத்திரத்திலே 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய ஆதி புஷ்கர விழா வருகின்ற ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி துவங்கி மே மாதம் 3ஆம் தேதி வரை மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. நாமெல்லாம் பிரம்மாவுடைய கமண்டல் நீரிலே குளிப்பது என்பது இயலாத காரியம். வாழ்நாளிலே 3 கோடி தீர்த்தத்தில் குளிக்க வேண்டும் என்பது நம்முடைய இந்து தர்மம். அந்த 3 கோடி தீர்த்தத்திலெல்லாம் நாம் சென்று நீராடுவதும் இயலாத காரியம். இந்த சங்கராபரணி ஏற்படக்கூடிய புஷ்கரத்திலே நாம் நீராடினால் 3 கோடி தீர்த்தத்தில் நீராடிய பலன் கிடைக்கின்றது. அற்புதமான பலனை அள்ளித்தரக்கூடிய இந்த அற்புத விழாவிற்கு அனைவரும் வருக, இறையருள் பெறுக. சங்கராபரணி தாயினுடைய வற்றாத பெருங்கருணைக்கு பாத்திரமாகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சங்கராபரணி தாய் திருவடிகள் போற்றி போற்றி.